ஒரு சாதாரண தமிழன், அந்த தமிழனை வச்சே ஒட்டுமொத்த அமெரிக்காவையே தற்போது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அரள விட்டிருக்காரு. அதாவது ஒரு துறையில கிடையாது, மூன்று மிகப்பெரிய துறையில தற்போது அமெரிக்கா அவங்க மிரண்டு போயிருக்காங்க, அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. இது மட்டும் நடந்துடவே கூடாது அப்படின்னு அமெரிக்கா, ஒட்டுமொத்த அமெரிக்காவும் நம்ம இந்தியாவை பார்த்து தற்போது பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சம்பவத்தை தான் தற்போது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் நம்ம தமிழன், நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு நபரை வச்சு அமெரிக்காவுக்கு எதிராக இந்த இவ்வளவு பெரிய விஷயத்தை தற்போது செஞ்சு முடிச்சிருக்காரு. சோ அது எல்லாமே என்னென்ன, ஒரு தமிழனை வச்சு எப்படி வல்லரசு மிகப்பெரிய நாடாக இருக்கிற அமெரிக்கா அவங்களுக்கு மூன்று மிகப்பெரிய துறையில தாங்க முடியாத அதிர்ச்சியை நம்ம நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மொத்த விவரம் டீட்டெயிலா இப்ப இந்த வீடியோவுல பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அந்த வகையில நம்ம இந்தியா முழுசா அமெரிக்கா அவங்கள நம்ப ஆரம்பிச்சு பல வருஷம் ஆயிடுச்சு. அமெரிக்க நிறுவனங்கள், அமெரிக்கா பொருட்கள், நம்ம பயன்படுத்துற சோசியல் மீடியா, நம்ம பார்க்குற டிவி, இப்படி நிறைய இடத்துல தவிர்க்க முடியாத எல்லா இடத்துலயுமே அமெரிக்க பொருட்கள் நம்மளை சுத்தி சுத்தி இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம இந்தியர்கள் அமெரிக்க பொருட்களை நம்பினாங்க, அமெரிக்க நிறுவனத்தையும் நம்பினாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கும் விதமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் அதிபரா பொறுப்பு ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்தியாவுக்கு தொடர்ச்சியா குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிரான செயல்ல மட்டுமே ட்ரம்ப் அவர் ஈடுபட ஆரம்பிச்சாரு. சோ அந்த இடத்துலயே இனிமேல் அமெரிக்க நிறுவனங்கள், அமெரிக்க பொருட்கள் நம்ம இந்தியாவுக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு தீவிரமா முடிவு எடுத்த நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தற்போது நம்ம தமிழன் அவனை வச்சே அமெரிக்கா மூன்று மிகப்பெரிய நிறுவனம், அதாவது நம்ம எல்லாருமே அன்றாடம் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டே இருக்கிற அந்த மூன்று மிகப்பெரிய நிறுவனத்துக்கு நம்ம தமிழனை வச்சே ஒரு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காரு. சோ அதுல ஃபர்ஸ்ட் முதலாவது இடத்துல இருக்கிற நிறுவனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூகுள். நம்ம எல்லாருமே அன்றாடம் இன்டர்நெட்னா கூகுள், கூகுள்னா இன்டர்நெட், இப்படி இந்த இரண்டு விஷயத்தையுமே ஒன்னா சேர்த்து நம்ம எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் கூகுள் நிறுவனம் நம்ம வாழ்க்கையில அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. இப்படி இருக்க கூகுள் குரோம் பிரவுசர் தான் நம்ம எல்லாருமே பெரும்பாலும் ப்ரௌசிங் பண்றதுக்கு ப்ரிஃபர் பண்ற முதல் ப்ரௌசராக இருக்கு. ஸோ அந்த ப்ரௌசர் பாத்தீங்கன்னா நம்மளை பத்தின நிறைய டேட்டாக்கள், நம்ம என்னென்ன செய்யறோம் அப்படிங்கிற தகவலை அந்த ப்ரௌசர் பாத்தீங்கன்னா அது சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு ப்ரௌசராக இருக்கு அப்படின்னு தற்போது நம்ம தமிழனான, அதாவது zoho நிறுவனம் அப்படின்னு ஒரு சாதாரண தமிழன் கடந்த இருபது வருடத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்டிருந்த zoho அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தற்போது அவங்க தயாரிச்சிருக்க ஒரு ப்ரௌசரை கூகுள் குரோம் பிரவுசருக்கு எதிராக தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கூகுள் குரோம் பிரவுசருக்கு எதிராக இந்த zoho பிரவுசரை தற்போது நம்ம இந்தியாவுல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு தமிழனால அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த நிறுவனம் தான் தற்போது ஒட்டுமொத்த அமெரிக்க முன்னணி நிறுவனங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை தற்போது கொடுத்திருக்கு.
ஏன்னா கூகுள் குரோம் ப்ரௌசருக்கு பதிலாக வந்திருக்க இந்த zoho ப்ரௌசரை நம்ம இந்திய ப்ரௌசர் இது இனிமேல் ஒவ்வொரு இந்தியனும் இந்த ப்ரௌசரை பயன்படுத்த பழகிக்கணும் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவருடைய தரப்புல இருந்து இந்த தகவல் வெளியான ஒரே நாள்லயே கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான டவுன்லோடு இந்த zoho ப்ரௌசருக்கு தற்போது நம்ம இந்தியாவில இருந்து மட்டுமே கிடைச்சிருக்கு. ஸோ இதனால நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு இந்தியனும் பார்த்தீங்கன்னா இனிமேல் கூகுள் குரோம் ப்ரௌசரை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த zoho ப்ரௌசரை இனிமேல் பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இதன் காரணமா கூகுள் நிறுவனம் அவங்களுக்கு மறைமுகமாக மிகப்பெரிய இழப்பு. நிச்சயமா நம்ம எல்லாருமே கூகுள் குரோம் ப்ரௌசர் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த zoho ப்ரௌசரை பயன்படுத்துறது மூலியமா கூகுள் நிறுவனத்துக்கு நிச்சயமா மிகப்பெரிய இழப்பு ஏற்பட இருக்கு. இது எல்லாத்துக்குமே நரேந்திர மோடி அவர்களுக்கும் அதே போல ட்ரம்ப் அவருக்கும், அதாவது நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்பட்டிருக்க அந்த பிரச்சனையால தான் நம்ம இந்தியாவுடைய பிரைவசி, மக்களுடைய பிரைவசியை கருத்தில் கொண்டு இந்த முடிவை தற்போது நம்ம இந்தியா எடுத்திருக்காங்க. இதனால கூகுள் நிறுவனம் தற்போது அவங்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் மேல கடுமையான கோபத்திலையும் இந்த ஆட்சி வேண்டாம் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நிலைமைக்கு கூகுள் நிறுவனம் அவங்களும் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரியான நிலைமை தான் பாத்தீங்கன்னா அடுத்து ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்துக்கும் ஏற்பட இருக்கு. எக்ஸ் தளமும் கூட பாத்தீங்கன்னா நாள் ஒன்றுக்கு பலாயிரக்கணக்கான பேர், பல மில்லியன் கணக்கான பேர் நம்ம இந்தியாவில இருந்து எக்ஸ் தளத்தை முக்கியமான ஒரு எக்ஸ் தளமாகும். முக்கியமா பெரும் புள்ளிகள், அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் எல்லாருமே அவங்களுடைய விஷயத்த மக்கள் கிட்ட ஷேர் பண்றதுக்கு முக்கியமான ஒரு தளமாக எக்ஸ் தளத்தை பயன்படுத்துறாங்க. சோ முதற்கட்டமா தற்போது கூகுள் குரோம் ப்ரௌசருக்கு பதிலா எப்படி zoho நிறுவனத்தின் ப்ரௌசர் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கோ அதே மாதிரி எக்ஸ் தளம் அந்த தளம் போலவே நம்ம இந்தியர்கள் பயன்படுத்துறதுக்காக இன்னொரு எக்ஸ் தளம் போலவே இன்னொரு தளத்தை தற்போது உருவாக்கிக்கிட்டு வராங்க. அதாவது இந்த ஆப்பையும் zoho நிறுவனம் அவங்க தான் தயாரிச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா கூகுள் குரோம் ப்ரௌசருக்கு இணையான ஒரு ப்ரௌசரை தான் தற்போது zoho நிறுவனம், ஒரு தமிழனால உருவாக்கப்பட்ட zoho நிறுவனம் அவங்க இந்த ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. மக்கள் எல்லாருக்குமே கூட அந்த ப்ரௌசர் திருப்தி அளிச்சிருக்கு. அதனால அடுத்த கட்டமா அடுத்தடுத்து நம்ம இந்திய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ட்விட்டர் நிறுவனத்துக்கு இணையான இன்னொரு ப்ரௌசரை தற்போது நம்ம மத்திய அரசு அவங்களுடைய அறிவுரையின் அடிப்படையில தற்போது zoho நிறுவனம் அவங்க டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பும் அடுத்த சில மாதத்திலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணப்படலாம். ஸோ அப்படி லான்ச் பண்ணாங்கன்னா இப்ப எப்படி zoho ப்ரௌசரை பல இந்தியர்கள் ஒரே நாள்ல டவுன்லோட் பண்ணி எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி ஒரே நாள்ல பல மில்லியன் கணக்கான டவுன்லோடு எக்ஸ் தளத்துக்கு இணையான இன்னொரு ஆப்பை ஒட்டு ஒரே நேரத்துல ஒட்டுமொத்த இந்தியர்கள் எல்லாருமே எக்ஸ் தளத்தை விட்டுட்டு நம்ம இந்திய ஆப்பை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இதன் மூலியமா கண்டிப்பா எலான் மஸ்க் அவருக்கும் அவருடைய அந்த எக்ஸ் தளத்துக்கும் நிச்சயமா மிகப்பெரிய இழப்பு. இன்னைக்கு கூகுள் குரோம் ப்ரௌசர் இருக்க அந்த இடத்துல நிச்சயமா அடுத்த சில நாட்கள்ல எக்ஸ் தளம் அவங்களுக்கும் கூகுள் நிறுவனத்துக்கு ஏற்பட்ட அதே மாதிரியான நிலைமை நிச்சயமாக ஏற்பட வாய்ப்புகள் தற்போது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதோட இந்த லிஸ்ட் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அடுத்தபடியா இந்த லிஸ்ட்ல ஃபேஸ்புக் நிறுவனம், அதாவது ஃபேஸ்புக், அதே போல இன்ஸ்டாகிராம் இந்த நிறுவனமும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த லிஸ்ட்டுக்கு உள்ள வராங்க.
ஏன்னா நாள் ஒன்றுக்கு நம்ம இந்திய டேட்டா, நம்ம இந்திய புகைப்படங்கள், நம்ம இந்தியா சம்பந்தப்பட்ட வீடியோ, இது எல்லாமே பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தகவல்கள் ஃபேஸ்புக்லையும் அதே போல இன்ஸ்டாகிராம்லையுமே நொடி ஒண்ணுக்கே லட்சக்கணக்கில் பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம இந்தியர்கள். ஸோ அந்த தகவல் எல்லாமே கம்ப்ளீட்டா அமெரிக்கா அவங்களுடைய டேட்டா ஸ்டோர்ல தான் சேவ் ஆகுது. இது எல்லாமே கண்டிப்பா நம்ம இந்தியர்களுக்கும் இந்திய நாட்டுக்கும் இது டேட்டா ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தும். நமக்கு வருங்காலங்கள்ல இது நல்லது இல்லை அப்படின்னு கம்ப்ளீட்டா ஃபேஸ்புக் அதே போல இன்ஸ்டாகிராம் இந்த நிறுவனத்துக்கு இணையான இன்னொரு ஆப்பையுமே நம்ம இந்திய தரப்புல இருந்து லான்ச் பண்றதுக்கான ஆலோசனை, அதற்கான வேலையிலுமே கூட நம்ம zoho நிறுவனம் தற்போது இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் காரணமா நாளடைவுல கண்டிப்பாக பாத்தீங்கன்னா இப்ப எப்படி ஒரே நாள்ல மில்லியன் கணக்கான டவுன்லோடு ஒரே நாள்ல zoho பிரவுசருக்கு கிடைச்சிருக்கோ, அதே மாதிரி அடுத்த கட்டமா அவங்க லான்ச் பண்ண போற அந்த எக்ஸ் தளத்துக்கு இணையான ஒரு ஆப், அதுவும் மக்கள் நாளடைவுல எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதே போல இன்ஸ்டாகிராம், இது எல்லாமே zoho நிறுவனத்தால அடுத்தடுத்து தயாரிச்சு நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ண இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த நிறுவனம் சுமார் இருபது வருடத்துக்கு முன்னாடி நம்ம சென்னையில உருவாக்கப்பட்டு ஒரு தமிழ்னால உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தற்போது நம்ம இந்திய அளவுல மக்கள் எல்லாருடைய வரவேற்பையும் பயங்கரமா பெற்றது மட்டும் இல்லாம அமெரிக்கா அவங்களுடைய மிகப்பெரிய பிராண்டு, மிகப்பெரிய நிறுவனமா கருதப்படுற கூகுள், ஃபேஸ்புக், அதே போல ட்விட்டர், இந்த எல்லா தளத்துக்கும் இணையான ஒரு ஆப்பை நம்ம இந்தியாவிலேயே பயன்படுத்தி நம்ம இந்தியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப்பாக இன்னும் அடுத்த சில நாட்கள்லயே நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ண இருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரே நாள்ல நிகழ்ந்துராது. அதாவது ஒரே நாள்ல நம்ம இந்தியர்கள் எல்லாருமே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இது எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம இந்திய ஆப்புக்கு உள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டா நம்ம இந்தியாவை ஆக்கிரமிக்கிறதுக்கு ஒரே நாள் எடுத்துக்கல, பல வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமாக தான் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக, ஒரு இணையதளமாக இந்த சோசியல் மீடியா எல்லாமே மாறி இருக்கு. அதனால நம்ம zoho நிறுவனம் அவங்க தயாரிக்க போற இந்த ஆப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிச்சயமா நம்ம இந்தியர்கள் எல்லாருக்கிட்டையுமே ரீச் ஆகிறதுக்கு சில மாதங்கள், ஒரு சில வருஷங்கள் கூட ஆகலாம். ஆனா வருங்காலத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறப்ப, வருங்காலத்தை பாக்குறப்ப, ஃபியூச்சரை பாக்குறப்ப இதுதான் சரியான முடிவு அப்படின்னு தற்போது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வருங்காலத்தை கருத்தில் கொண்டு தற்போது zoho browser அதே போல எக்ஸ் தளத்துக்கு இணையான, அதாவது பிரபலங்கள் அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த ரசிகர்கிட்டயோ மக்கள் கிட்டயோ தொண்டர்கிட்டயோ சொல்லக்கூடிய அளவுக்கு எக்ஸ் தளத்துக்கு இணையான ஒரு ஆப், அதே போல இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இணையான ஆப், இந்த ஆப் எல்லாமே அடுத்த சில மாதங்கள்ல அடுத்தடுத்து நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ண இருக்காங்க. ஸோ இது மட்டும் நடந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம இந்தியர்கள் எல்லாருமே நம்மளுடைய கடமை அந்த ஆப் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணணும். நாளடைவில் அந்த ஆப்பையுமே நம்ம எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா நிச்சயமாக வருங்கால இந்தியாவுக்கு நல்லது, வருங்கால நம்ம வாழ்க்கைக்கு எல்லாமே கண்டிப்பாக இது நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் இந்த முடிவை எடுத்து முதற்கட்டமா zoho பிரவுசரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. உலக அளவுல அந்த பிரவுசரும் மிகப்பெரிய அளவுல தற்போது ஹிட் ஆகியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் முதற்கட்டமா கூகுள் நிறுவனம், அதே போல ஃபேஸ்புக், எலான் மஸ்க் அவருடைய ட்விட்டர் தளம், இது இவங்க எல்லாருமே பயங்கரமா தற்போது ஒரு தமிழன் நம்ம தமிழனால இவனை பார்த்து அமெரிக்கா வரைக்கும் எல்லாருமே அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்காங்க.